ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதில்லை என மோடி உறுதி கொடுத்ததாக டிரம்ப் தகவல். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்க மாட்டேன் என பிரதமர் மோடி தன்னிடம் உறுதியளித்ததாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் கூறியுள்ளார். வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த போது பிரதமர் மோடியுடன் அமெரிக்க தூதர் செர்ஜியோவை சந்தித்தது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு செர்ஜியோ பெரிய வேலை செய்ய போகிறார் என்று கூறியுள்ளார். இந்தியா சிறந்த நாடு என்றும் பல ஆண்டுகளாக இந்தியாவை பார்த்து வருவதாகவும் தெரிவித்தார். மோடி சிறந்த மனிதர் என்றும் மோடி இந்தியாவில் நீண்ட காலமாக ஆட்சி புரிகிறார் என்று தெரிவித்த ட்ரம்ப், ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் வாங்கப் போவதில்லை என தன்னிடம் மோடி உறுதியளித்துள்ளார் என்றும் கூறியுள்ளார். ஆனால் மோடியால் உடனே அதனை நிறைவேற்ற முடியாது என்றும் சிறிது காலமாகும், சீக்கிரமே நடக்கும் என்றும் தெரிவித்துள்ளதாகவும் தெரிவித்தார். ரேஷன் கடையில் நவம்பர் மாத அரிசியை அக்டோபரில் பெறலாம். நியாய விலைக் கடைகளில் நவம்பர் மாதத்திற்கான அரிசியும் அக்டோபர் மாதத்திலேயே வழங்கப்பட உள்ளது. வடகிழக்கு பருவமழை காரணமாக அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் நவம்பர் மாதத்திற்கான அரிசியை அக்டோபர் மாதத்திலேயே பெற்றுக் கொள்ளலாம் என்று அமைச்சர் சங்கரபாணி தெரிவித்தார். நவம்பர் மாதத்திற்கான அரிசியை அக்டோபரில் பெற முடியாதவர்கள் வழக்கம் போல் நவம்பர் மாதத்தில் கூட பெற்றுக்கொள்ளலாம் என்றும் கூறியுள்ளார். இந்த வசதியினை அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். தீபாவளி பண்டிகையொட்டி சென்னையில் அதிக பேருந்துகள் இயக்கம். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அக்டோபர் பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை சென்னையிலிருந்து பதினான்காயிரத்தி இருநூத்தி அறுபத்தெட்டு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. சென்னையில் மூன்று இடங்களிலிருந்து பேருந்துகள் புறப்படுகின்றன. அதன்படி தீபாவளி பண்டிகை அன்று தினசரி இயக்கப்படும் இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு பேருந்துகளுடன் ஐயாயிரத்தி தொண்ணூறு சிறப்பு பேருந்துகள் என நான்கு நாட்களும் சேர்த்து பதினாலாயிரத்தி இருநூத்தி அறுபத்தெட்டு பேருந்துகள் இயக்கப்பட போகிறது.